இன்றைக்கி நாம் பைரவர் வழிபாடு தான் பார்க்க போகிறோம். பைரவர் வழிபாடு செய்யும்போது பைரவருக்கு இந்த விளக்கு ஏற்றும்போது மிகவும் சிறப்பு. என்னென்னா, 2 சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. அதில் 11 11 வெள்ளை மிளகு வச்சு திரி போல் கட்டிடுங்க. இது வந்து தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமானது பைரவருக்கு. அதே போல் ஞாயிற்றுக்கிழமையில் 4:30லேருந்து 6 ராகு காலத்தில் எல்லா சிவன் கோயில்களிலும் பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும், பூஜை நடக்கும். அந்த சமயத்தில் நாம் வந்து கோயிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். பைரவருக்கு வந்து இந்த திரி போட்டு விளக்கேற்றுறது தான் அதுலேயும் விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி தான், பைரவரை மனசார நல்லா வழிபட்டு வேண்டிட்டு வீட்டில் இது போல் திரி ரெடி பண்ணி கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு சுத்தமான நெய் விட்டு இந்த தீபத்தை ஏற்றிவிட்டு வாங்க. நமக்கு எல்லா நன்மைகளும்.